லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம व्यामोगदस्तदितरानतृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धो ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2601வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அவருடைய சிறிய திருமடல் என்கிற 155 வரிகளான கலிவெண்பாவிலே இன்றைக்கு நாம் 16வது நாளாக பதிவேற்றம் செய்கிறோம். இன்றைக்கு பார்க்க இருக்கிறது 9 வரிகளை பார்க்க இருக்கிறோம். அதாவது நேற்று 96 வரி வரை பார்த்தோம். இன்றைக்கு 97 தொடங்கி 104 வரிகளுக்குள்ளாக இருக்கக்கூடிய விஷயார்த்தங்களை பார்க்க இருக்கிறோம். முதலிலே பிள்ளை திருநறையூர் அரையர் செய்த தனியன் முள்ளிச் செழுமலரோ தாரான் முளைமதியம் கொல்லிக்கென் உள்ளம் கொதியாமே வள்ளல் திருவாளன் சீர்கலியன் கார்கலியை வெட்டி மறுவாளான் தந்தான் மடல் என்று சிறிய திருமடலுடைய தனியன். பொதுவாக ஆண்களே மடலேறுவார்கள் என்று இருந்ததை மாற்றி ஒரு புரட்சியாக திருமங்கையாழ்வார் பரகால நாயகியான அவள் மடலேறப் போகிறேன் என்று சொல்லவும் அவளுடைய தாயாளானவர் மிகவும் வருத்தப்பட்டு தன்னுடைய மகள் இப்படியெல்லாம் பேசுவது இயற்கைக்கு விரோதமாக இருக்கிறதே, சம்பிரதாயத்துக்கு விரோதமாக இருக்கிறதே என்று நினைத்து யார் இவளை இப்படி ஒரு துன்பப்பட்ட நிலைக்கு ஆளாக்கியிருக்கிறார், யார் அவன் யார் அவன் என்று குறி கேட்க வேண்டும் என்று குறி கேட்க குறி சொல்பவள் சொல்வதாக உள்ள வரிகளை கடந்த பல நாட்களாக பார்த்து வந்தோம். இன்றையோடு குறி சொன்னவள் பலன் சொல்லி தலைமுடிக்க பலன் கட்டி தலைமுடிக்கிறாள் இந்த பாசுரத்தோடைய 104 வரியிலே. நாளையிலிருந்து பரகால நாயகியாக மீண்டும் ஆழ்வார் பேசுவதாக அனுபவிக்க இருக்கிறோம். யார் இதற்கு காரணம் என்று வரிசையாக சொன்னார். கிருஷ்ணாவதாரத்தை சொன்னால், இப்படி சொல்லி வந்தவள் கூர்மாவதாரத்தை சொன்னால், இப்போது கஜேந்திர மோட்சத்தை பற்றி வரிகளால் விளக்குகிறார் ஆழ்வார். குருத்தி குரத்தி சொல்வது போல, குறி சொல்பவள் சொல்ல போல அந்த வரிகளை இப்போது அனுபவிக்கலாம். தடமால் வரை போதும் போரானை பொய்கை வாய் கோட்பட்டு நின்று அலறி நீரார் கமலம் கொண்டு ஒரு நெடுங்கையால் நாராயணா ஓ மணிவண்ணா நாகனையா வாரா என்னார் இடர் நீக்கா என்று வெகுண்டு தீராத சீற்றத்தால் சென்று இரண்டு கூறு ஆக ஈரா அதனை இடர் கடந்தான் எம்பெருமான் பேராயிரம் உடையான் பேய்பெண்டீர் நும்மகளை தீரா நோய் செய்தான் என உரைத்தாள் என்று சொல்லுகிறார். அதாவது மதம் பெருக்கக்கூடிய மிகப்பெரிய யானையானவன் கஜேந்திரன் என்ற அந்த யானை. அந்த கஜேந்திரன் என்கிற யானையானவன் பெருமாளுக்கு தினமும் தாமரை மலர் சமர்ப்பிக்க வேண்டும் என்பதை ஒரு வழக்கமாக வைத்திருந்தான். அப்படி அவன் ஒரு தாமரை மலரை எடுக்க ஒரு குளத்திலே இறங்குகிற போது அங்கு ஏற்கனவே சாபத்தால் இருந்த முதலை வடிவில் இருந்த ஒரு கந்தர்வன் இவனுடைய காலை பற்றி கொண்டான். முதலையை விட பெரியதுதான் யானை என்றாலும் கூட நீரிலே முதலைக்கு பலம் அதிகம். இவனால் அதிலிருந்து வெளியே வர முடியவில்லை. யானையை அதனால் முதலையால் கொல்லவும் முடியவில்லை. யானைக்கு முதலிடமிருந்து தப்பிக்கவும் முடியவில்லை. கையிலோ அன்றலர்ந்து தாமரை மலரை வைத்திருக்கிறான் துதி கையிலே, அது நாராயணனுக்கு சமர்ப்பிப்பதற்காக. கஜேந்திரன் நினைத்தானாம், தான் இறப்பதை பற்றி அவன் கவலைப்படவில்லை, ஆனால் பறித்த இந்த தாமரை பூவை பெருமாளிடம் சேர்க்க முடியவில்லையே என்று ஏக்கத்திலே கத்துகிறான். நாராயணா மணிவண்ணா, நாகனையா என்றால் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருப்பவனே, இப்படியே பள்ளி கொண்டிருக்கிறாயே, என்னுடைய துன்பத்தை பார்க்க மாட்டாயா, வா என்னை காப்பாற்று என்று அழைக்கிறான். காரணம், தன்னுடைய உயிர் மீது இருக்கிற ஆசை அல்ல, தான் சமர்ப்பிக்க வேண்டிய பொருள் கையிலே இருக்கும்போது அதை அவனுக்கு பெருமாளுக்கு சமர்ப்பிக்க முடியாமல் போய்விடுமோ என்கிற ஆதங்கம். அப்படி இவன் கத்தியவுடனே கோபத்தோடு வந்தாராம் பெருமாள். பொதுவாக கஜேந்திர மோட்சம் அளிக்கிற படங்களை எல்லாம் இன்றைக்கு பார்த்தாலும் தெரியும், கருடன் மீது வேகமாக வருவது போலவே இருக்கும். அவசரமாக ஒருவர் வண்டி ஏறினால் எப்படி இருக்கும், சட்டை ஒரு பக்கம் இருக்கும், தலையில ஒரு தலை கலைஞ்சிருக்கும், துண்டு ஒரு பக்கம் இருக்கா மாதிரி இன்றைக்கும் நீங்கள் படங்களிலே பார்க்கலாம். கஜேந்திர வரதனாக வரக்கூடிய பெருமாள் கருடன் மீது ஏறி வருகிற போது அவசர அவசரமாக ஏறி வருவார். நிறைய இடங்களிலே ஆழ்வார்கள் பேசுவார்கள், ஒரு யானை கூட்டுதுன்னு அவசர அவசரமாக எழுந்து போறியா, அந்த மரியாதை கூட எனக்கு இல்லையான்னு தாயாரே கேட்பாளாம். அப்படி எங்கேயோ ஒருத்தி அலறினா கோவிந்தான்னு சொன்ன உடனே புடவை கொடுப்பான், யானை கத்தினா ஓடுவான்ற மாதிரி பெருமாளை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பக்தர்களுக்கு ஒரு இடர் வந்தால் சீற்றத்தோடு தீராத கோபத்தோடு வந்து தன்னுடைய கையில் இருந்த சக்கராயுதத்தால் இருகூறாக முதலையை பிளந்தான். முதலையை எவன் பிளந்தானோ அவன்தான் உன்னை பிடித்து பெண்ணை பிடித்திருக்கிறான் என்று குறி சொல்லுகிறவள் சொன்ன மாதிரியான வரிகளை கொண்ட பாசுரம் இந்த பாசுரம். யானையினுடைய துதிக்கையை பிடித்து தூக்கினாராம் பெருமாள். இதில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இடர் கடந்தான் என்பதற்கு யானையினுடைய திருப்பாதத்தை தன்னுடைய திருக்கையிலே ஏந்தினான் என்றது, திருப்பவளத்தாலே ஊதுவது, திருப்பரிவட்ட தலையாலே ஒத்துவது என யானைக்கு சுகமான அனுபவங்களை கொடுத்தானாம் பெருமாள். அப்படி மிகவும் பலமுள்ள அந்த யானையானது முதலையிடம் மாட்ட, முதலையிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்று நினைத்ததற்கு காரணம் தன் கையில் இருந்த தாமரை பூவை பெருமாளுக்கு சேர்க்க வேண்டுமே என்கிற ஆதங்கம், அதோடு அவன் கூப்பிட்ட துவனி, இதெல்லாம் பெருமாளை உடனடியாக வந்து அவனுக்கு ரட்சணையை கொடுத்து அவனை காப்பாற்றியது. கஜேந்திரன் ஆழ்வான் மோட்சமடைந்தான் என்று சொல்லக்கூடிய கஜேந்திர மோட்சத்தை பற்றி பேசி, அப்படிப்பட்ட பெருமாள் தான் பல ஆயிரம் பேரை கொண்டவன், பேராயிரம் கொண்டான் என்று சொல்லக்கூடிய ஆயிரம் நாமங்களை உடையவன் தான் உன் பெண்ணை பிடித்திருக்கிறான் என்று சொன்ன வரிகளை கொண்ட பாசுரம் இது. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிப்போம். தடமால் வரை போலும் போரானை பொய்கை வாய் கோட்பட்டு நின்று அலறி நீரார் மலர்கமலம் கொண்டு ஒரு நெடுங்கையால் நாராயணா ஓ மணிவண்ணா நாகனையாய் வாராய் என் இடரை நீக்காய் என வெகுண்டு நீக்காய் என வெகுண்டு தீராத சீற்றத்தால் சென்று இரண்டு கூறாக ஈரா அதனை இடர்கடிந்தான் எம்பெருமான் பேராயிரமுடையான் பேய் பெண்டீர் நும்மகளை தீராத நோய் செய்தான் என உரைத்தாள் என்று உன்னுடைய பெண்ணுக்கு வந்த நோய்க்கான காரணம் பெருமாள்தான் என்று சொன்ன அழகான வரிகளை உடைய பாசுரம். திருமங்கையாழ்வார் நாளையிலிருந்து பரகால நாயகியாக பேச இருக்கிறார். பொதுவாக சிறிய மடல் படித்து முடித்தவுடனே இந்த பாசுரத்தை சொல்வது வழக்கமாக நெடுங்காலமாக இருக்கிறது. இது கம்பர் எழுதியது. ஊரார் ஒழியேன் உலகறிய ஒன்முதலீர் சீரார் முளைத்தடங்கள் சேரளவும் பாரெல்லாம் அன்றோங்கி நின்றளந்தான் நின்ற திருநறையூர் மன்றோங்க ஊர்வன் மடல். காயேன வாச்சா மனசேந்திரிவா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமேத்த சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துறை இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்துருவாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அன்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.